Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இப்போது மணி வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா கரெக்டாக பதினொன்று ஐம்பத்தஞ்சு. காலையில் இருந்து வீட்டில் வேலை இல்லை, ஆனால் வந்து வெளியில் வேலை இருந்துச்சு. அது என்ன வீட்டில் வேலை இல்லை வெளியில் வேலை இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, காலையில் எந்திரிச்சேன்னா அப்படியே ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸாக வந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள அப்படியே சந்திச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு அப்படியே போயிட்டு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சாண்ட்விச் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே பொழுது போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ கடைசியாக ஒரு ஃப்ரெண்டு வந்தார். அவர் கூட இருந்து பேசிக்கிட்டு இருந்துட்டு இப்போ வண்டி எடுத்துக்கிட்டு நேராக மதன கலிஃபா போய்கிட்டு இருக்கிறேன். இப்போ தான் நம்ம வேலை வந்து போய்கிட்டு இருக்குது. காலையில் குப்பூஸ் இருந்துச்சுங்க வீட்டில். அந்த குப்பூஸ் வந்து என்னன்னாக்கா அந்த அளவுக்கு வந்து இல்லை, அதாவது குப்பூஸ் ஓகே, பட்டு அது கொடுத்த கறி தான் வந்து கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அதனால் சாப்பிட்டு ஆகணுமே அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கிற காரணத்தினால் நான் அதை சாப்பிட்டு விட்டேன். ஒரு குப்பூஸு ஒரு சாண்ட்விட்ஜு அடித்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் டீ வீட்டில் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் டீ வந்துச்சு, அதை போட்டு அடித்து இழுத்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் என்ன வேலைகள் வருதுன்னு தெரியல கைஸ். அப்படியே நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக அப்படியே பார்ப்போம். வெயில் வந்து சரியான வெயிலாக இருக்குது. இப்போ நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸில் இருக்குது வெயில். கத்தாரில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்து எடுக்குதுங்க. அப்படியே நம்ம பொறுமையாக வண்டி எடுத்துக்கிட்டு மதன கலிஃபா போகலாம் வாங்க. கைஸ், இப்போது உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணணும். என்ன விஷயம் அப்படின்னா, இந்த இருக்குது பாருங்கள் ரெண்டு பட்டனு, அதாவது சீட்டுக்கு மேலே வந்து அந்த ஃபேன் போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த ஆட்டோமேட்டிக் பிரேக் இருக்குது பாருங்கள், ஹேண்ட் பிரேக், அதுக்கு பக்கத்தில் சொல்லப்போனால் அந்த இருக்குது பாருங்கள். இது இதில் வந்து ஒரு பட்டன் மட்டும் ஆன் பண்ணி விட்ருக்கேன். அது ஒரு பட்டன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிரைவர் சீட்டுக்கு வர்றது. இது எதுக்காக வேண்டி நான் ஆன் பண்ணி விட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம முதுகுக்கும் சரி நம்ம கீழே உள்ள பகுதிக்கும் சரி காற்று வந்து ஏசி, அதாவது நமக்கு இதில் இருந்து எப்படி கூலாக வருதோ அதே மாதிரி முதுகுக்கு வந்து நல்லா கூலாக வருங்க. அப்படியே குளு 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 குளுன்னு இருக்குது. அதை அப்படியே நம்ம வந்து உணர்ந்துக்கிட்டு போகலாம். ஸோ அந்த ஒரு ஆப்ஷன் இந்த லக்ஸஸ் ஆர்எக்ஸ் த்ரீ ஃபிஃப்டியில் வந்து வச்சுருக்காங்க. இருந்தாலும் வந்து அது ஆபத்து தான். ஏன்னா அந்த அளவுக்கு கூலிங் வந்து நம்ம உடம்புல வந்து சேர்த்துக்கிடக்கூடாது. ஒரு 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 அஞ்சு நிமிஷம் இல்லை வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படி வச்சுக்கிட்டோம்னாக்கா நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அடிக்கிற வெயில் பயங்கரமாக இருக்குது. இங்கே பாருங்களேன், நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸில் இருக்குது. நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க சரிங்களா? இப்படி அடித்தா எப்படி இருக்கிறது, எப்படி பொழப்பு தழப்பெல்லாம் பார்க்குறது சொல்லுங்கள் பார்ப்போம். ஐயோ ஐயோ அப்படியே போகுதுங்க, போகட்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போது என்ன சொல்ல வந்தேன், சாப்பாடு வந்து என்ன சாப்பாடு வருதுன்னு தெரியலை. இனிமேல் வீட்டில் போயிட்டு தான் நம்ம வந்து சாப்பாடை பார்க்கணும். அப்புறம் கத்தாரில் வந்து நிறையா நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல ஈவெண்ட் இதெல்லாம் நடத்துகிறாங்க. இந்த சம்மர் டயத்தில் வந்து கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா வந்து வெயில் டயத்தில் வந்து அதிகமாக வந்து வெளியில் போகிறது வாரதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. பட் இருந்தாலும் நம்ம இந்த தவர் மால் இருக்குது பாருங்கள். அந்த தவார் மால்லாம் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உள்ளாக்க ஏதாவது ஒரு ஈவெண்ட் வச்சுருவாங்க குழந்தைங்களுக்காக வேண்டி. ஸோ நீங்கள் கத்தாரில் இருக்கீங்க அப்படின்னாக்கா தவார் மாலுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் வந்துட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸாக இருக்குமோ இல்லையோ, வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ ஃபேமிலியாக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லிக்கிறது, நிறைய பேர் வந்து தவர் மாலுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால், இல்லையே ப்ரோ இன்னும் தவர் மாலை நாங்கள் விசிட் பண்ணலையே அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ விசிட் பண்ணாமல் மட்டும் இருந்துடாதீங்க தவர் மாலை, சரிங்களா? தவர் மால் வந்து நல்ல ஒரு மாலு. உள்ளாக்க வந்து எப்படின்னா நிறைய இது வச்சுருக்காங்க. இதுதான் அப்படின்னு நம்மளால் வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நான் சொல்கிறத விட வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கூகுள் பே கூகுள் மேப்பில் வந்து நீங்கள் அடித்து பாருங்கள் தவார் மால் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம லேண்ட்மார்க்கு பக்கத்தில் தான் இருக்குது. அந்த இதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். ஓகே
கைஸ், இப்போது ஈவினிங் ஆயிடுச்சு. நான் வந்து தோட்டத்தில் வந்து தண்ணியெல்லாம் விட்டு முடிச்சாச்சுங்க. சூடு டயத்தில் தண்ணியை விட்டு என்ன பண்ணுறது? அது கொஞ்சம் ஒரு நைட் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ வந்து விட்றது வந்து தண்ணியே சூடாக வரும். அதனால் வந்து என்ன செய்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. சரி ஓகே, இந்த பேரிச்சம்பழத்தை வந்து பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம அறுவடை பண்ணுறதுக்கு தயாரான நிலையில் இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் லைட்டாக பழுத்துருச்சுனாக்கா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போது பாதி பழம் பழுத்திருக்கு, பாதி பழம் பழுக்கலை.
ஏய்ஸ், இப்போ மணியை வந்து பார்த்தா கரெக்டாக ஒம்பது ஐம்பத்தி நாலு. நான் அந்த ஈவினிங்கு தண்ணி கிண்ணிலாம் விட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னாக்கா, வீட்டில் போய்ட்டு உட்காந்துருந்தேன். ஓனரும் சம்பளத்தை கூப்பிட்டு கொடுத்தாரு. அல்ஹம்துலில்லாஹ், இப்போ தாண்டா ஐயா ஒரு அதாவது ஒன்றாந்தேதிக்கு ஒன்றாந்தேதியில் வந்து இன்றைக்கி தான் கொடுத்துருக்காரு. பாக்கி மூணு மாதம் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி முன்ன பின்ன இருந்துச்சு. அது என்னமோன்னு தெரியல நமக்கு. அது ஓகே, ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். இன்றைக்கி நமக்கு வந்து அந்த கரெக்டான டயத்தில் வந்து சம்பளத்தை கொடுத்ததுனால எண்ணில் அடங்காத மகிழ்ச்சியாக இருந்தது. அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து என்ன கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் சொன்னேன் இல்லையா முன்னாடி ஏற்கனவே நம்ம வீட்டில் வந்து ஒரு சின்ன குழு மாதிரியாக போட்டு ஒரு அஞ்சு பேர் சேர்ந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அதில் வந்து ஐநூறு ரியால் ஐநூறு ரியால் அதில் வேறு இது பண்ணுறது, அதுக்கு ஐநூறு ரியால் கொடுத்தாச்சு. பாக்கி ஆயிரத்தி நானூற்றம்பது ரியால். அந்த ஆயிரத்தி நானூற்றம்பதில் நூறு ரியால் வோடாஃபோனுக்கு போயிடும். பாக்கி ஆயிரத்தி முந்நூற்றம்பதை வீட்டுக்கு அனுப்புனேன். எப்படி நிலமை பார்த்தீங்களா? ஒரு ரூபா கூட நான் வந்து என்னுடைய செலவுக்கு நான் எடுக்கலை, ஓகேவா? அப்போ அப்படி போய்கிட்டு இருக்குது நம்மளுடைய நிலமை. என்ன வெளிநாட்டுக்கு வந்து எவ்வளோ இது பண்ணாலும் சரிதான், அப்படியே இருக்குது. அதாவது எண்ணூறு ரியாலுக்கு சம்பளத்துக்கு வந்து அதே மாதிரி தான் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரியாலு சம்பளம் வாங்கி அப்படி தான் இருக்குது. இது எனக்கு மட்டும் கிடையாது கைஸ், எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கு.
அதாவது வந்து இந்த சேலரியில் இதுவே ஒரு ரெண்டாயிரம் ரியாலு இல்லை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரியாலு, மூவாயிரம் ரியாலு, நாலாயிரம் ரியாலு, ஐயாயிரம் ரியாலு சம்பளம் வாங்குறவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் கேட்க கேட்டிங்கனாக்கா இதே ஒரே பதில் தான் சொல்லுவாங்க. எங்கே பாய், முன்னாடி நான் சம்பளம் வாங்கும் போதும் அதே மாதிரி தான் இருந்துச்சு, இப்போ நான் இந்த சம்பளம் வாங்கும் போதும் இதே மாதிரி தான் பாய் இருக்குது, நான் என்ன பண்ணுறது பாய், ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெறுத்து பேசுவாங்க. வேறு என்ன பண்ணுறது, வந்தாச்சு அது இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் அப்படி போய்கிட்டே இருக்குது. ஊர்லையும் சும்மா குறை சொல்ல முடியாது, விலைவாசியும் அப்படி இருக்குது, டாப்பில் ஏறி போய்கிட்டு இருக்குது விலைவாசி. அதுக்கப்புறம் மொய் முறை, அது ஏகப்பட்டது மொய். கல்யாணம் வந்தாக்கா அந்த அந்த அங்கே ஒரு ஆயிரம், இங்கே ஒரு ஐநூறு, அங்கே ஒரு ரெண்டாயிரம், இங்கே ஒரு மூவாயிரம், அங்கே அரை பவுனில் மோதிரம் எடுத்து போடணும், இங்கே ஒரு கால் பவுனில் செயின் எடுத்து போடணும், அங்கே அவங்க அது செஞ்சுருக்கா இல்லை அதுக்கு வந்து ஒரு ப பத்தாயிரரூவாவது வச்சு கொடுக்க வேணாமா, ஊ ஊ செஞ்சுருக்கா இல்லை அவங்களுக்கு ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவாவது வைக்க வேணாம். இப்படியே போனால் நிலைமை என்னத்துக்குங்க ஆகுறது? ச அப்படியே புலம்ப வேண்டியதாக இருக்குது. பாருங்க, கையை கையில் காசை வாங்கி இந்த கையில் காசை வாங்கி இந்த கையில் இப்படி அனுப்ப வேண்டியதாக இருக்குது. ஸோ சேட், ரொம்ப கவலை இருந்தாலும் ஏதோ ஒரு பரக்கத்து இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா நம்ம ஊரில் நம்ம வந்து சம்பாதிக்கிறோம் அப்படின்னாலும் இதை விட மோசமாக இருக்கும். இப்போ நம்ம ஊரில் ஐம்பதாயிரரூவா சம்பாதிக்கிறோம்னு வைங்களேன், ஐம்பதாயிரரூவா சம்பாதிச்சாலுமே ஒன்றும் பண்ண முடியாது, ஓகேங்களா? நம்ம ஊரில் ஐம்பதாயிரரூவா சம்பாதிக்கிறவங்கள்ட்ட போயிட்டு கேட்டு பாருங்கள், அவங்களுடைய நிலம் நிலவரமும் இதே மாதிரி தான் இருக்குது. அவங்களுடைய நில என்ன நிலைமை நிலைமையும் அதே மாதிரி தான் இருக்குது. வெளிநாட்டில் இருந்தாலும் புலம்பல், உள்ளூரில் இருந்தாலும் புலம்பல், ஒரே புலம்பலாக புலம்பி தள்ளிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். எனக்குள் வேதனை எனக்குள் தெரியுங்கிறது மாதிரியா எனக்குள்ளே இருக்கிற வேதனையை நானே போட்டு நானே இது பண்ணிக்கிற வேண்டியதுதான். என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படியே? ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ வந்து எப்படின்னாக்கா இங்கே வெளிநாட்டில் இருக்கும்போது ஒரு யார்ட்டாவது போயிட்டு இது பண்ணுவாங்க, ஷேர் பண்ணிக்கிடுவாங்க. யார்ட்டாவது போயிட்டு சொல்லுவாங்க, என்ன மச்சான் இப்படி இருக்குது அப்படி இருக்குது, இல்லை அவங்க ஃப்ரெண்டுங்கள்ட்ட யார்ட்டாவது என்னப்பா இப்படி போகுது அப்படி போகுது அப்படி இப்படின்னு பேசிக்கிடுவாங்க. பட் நாங்கள் போயிட்டு எங்கே போயிட்டு புலம்புறது சொல்லுங்கள்? எங்கேயுமே புலம்ப முடியாது. எப்படியே தனியாக வண்டியை ஓட்டிக்கிட்டு ம் ட்ரைவ் பண்ணிக்கிட்டு அப்படியே கொஞ்சமாக பேசிக்கிட்டு அப்படியே போக வேண்டியதுதான். பட் இருந்தாலும் உங்கள்கிட்ட நான் புலம்புறேன், தப்பாக எடுத்துக்கிறாதீங்க கைஸ், வேறு வேறு வழி இல்லை. உண்மையிலே நிலைமையை நினச்சா ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்குது கைஸ். என்ன பண்ணுறதுன்னு எனக்கே ஒன்றும் தெரியலை. இப்போ இந்த வருஷத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த வருஷமும் ஒரு வருஷம் ஓடணும். அப்போ அடுத்த வருஷம் இன்ஷால்லா எப்படிங்க டிசம்பர் வந்துடும் நினைக்கிறேன். டிசம்பர் நவம்பர் இவங்க எப்போ விட்றாங்கன்னு தெரியல. ஏன்னா நம்ம அந்த கணக்கு பிரகாரம் தான் விடுவாங்க. நீ எப்போ ஊரில் இருந்து வந்தியோ அந்த கணக்குக்கு தான் நீ போகணும், அப்போ தான் உனக்கு ரெண்டு வருஷம் முடியும் அப்படின்றது மாதிரிலாம் பேசுவாங்க.
ஓகே, போட்டு பார்த்துக்கிறலாம். நம்ம போகிறது உங்கள்கிட்ட முன்னாடி சொன்னது தான். ஆமாம், திருப்பி வந்துக்கிட்டு நொய்யி நொச்சு நொய்யி நொச்சுன்னா நம்மளால் வந்து இது பண்ணிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. அதனால் வந்து வேறு ஒரு இடத்த பார்த்து நம்ம வந்து அப்படியே ஜம்ப் ஆயிடணும் கைஸ், வேறு வழியே இல்லை. ம் இப்போது நான் வந்து பணம் அனுப்பணும், அது எப்போ அனுப்புறதுன்னு எனக்கே கன்ஃபியூஸாக இருக்குது. கூட ஐம்பது ரூபா எடுப்போமா அப்படின்னு நினச்சோம்னாக்கா, ஐம்பது ரியால் எடுத்தோம்னாக்கா அது ஒரு ஆயிரத்தி நூறுரூவாய்க்கிட்ட வரும். இப்போ இந்த ஆயிரத்தி நூறுரூவா ஆயிரத்தி ஆயிரத்தி நூறுரூவா ஆயிரத்தி இரநூறுவாய்க்கிட்ட வருதுன்னு வைங்கண்ணா. இப்போ இந்த ஆயிரத்தி நூறுரூவா ஆயிரத்தி இரநூறுவானாக்கா ஒரு கரண்ட் பில்லுக்கு கட்டிடலாமே, இல்லை வந்து ஒரு ஒரு ஒய்ஃபைக்கு கட்டிடலாமே, இல்லை வந்துக்கிட்டு ஏதாவது வீட்டில் ஏதாவது இந்த ஒரு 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 வாரத்துக்கு இல்லை ரெண்டு வாரத்துக்கு உரிய காய்கறிகளுடைய பிரச்சனைகளை முடிச்சிடலாமே, இப்படியெல்லாம் சிந்தனை போகுதுங்க. வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு நீங்கள் ஊரில் இருக்கும்போது நினைப்பீங்க, என்ன உனக்கு யோசனை, என்ன உனக்கு இது, சம்பாதிக்கிற, காசை வாங்குற, வீட்டுக்கு அனுப்புகிற, இப்போ அப்புறம் வேலைக்கு போகிற, என்ன உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆனால் உண்மையிலே வெளிநாட்டில் ஃபேமிலி மேனாக இருந்து இப்போ இங்கே பேச்சுலராக வந்து வாழ்கிறது ஏகப்பட்ட இது. அதுவும் இல்லாமல் சம்பளம் குறைவில் வந்து இருக்கிறது ரொம்ப ஒரு இதாக இருக்குது. பட் ஓகே, இப்போ நான் வந்து மன்சூரை போய் பார்க்க போகணும். மன்சூரை போய் பார்த்துட்டு அப்படியே அவர்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது. அப்படியே அவர்கிட்ட பேசிட்டு அப்படியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வந்து போகிறேன் கைஸ். ஓகே, பாக்கி இஸ்மாயில் ப்ரோவும் காமில் பாயும் வர்றேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களையும் போயிட்டு பார்ப்போம். பார்த்துட்டு அப்படியே எம்ஆர்ஏல போயிட்டு ஒரு டீ கீயை குடிச்சிட்டு அப்படியே வரலாம். நான் இன்னும் சாப்பிடலை, பசிக்குது, சவுண்டெல்லாம் உள்ளே போயிடுச்சு, என்ன பண்ணுறது, பார்த்துக்கிறலாம்.
கைஸ் இப்போ நம்ம வந்து எம்ஆர்ஏக்கு வந்து நைட்டில் மணி வந்து பதினொன்றரை ஆக போகுது. ஒரு டீ வந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இஸ்மாயில் ப்ரோ காமில் ப்ரோ வந்து வந்திருக்கிறோம். உட்காந்துருக்காங்க ரெண்டு பேர். இப்போது நான் வந்து டீயை வந்து குடிக்க போகிறேன். சேஸ். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கத்தாரில் வந்து நல்லா டேஸ்ட்டாக ஒரு டீ குடிக்கணும், அது போக நம்ம ஊரில் குடிக்கிற அதே டேஸ்ட்டில் வேணும், அது போக தம் டீ கிடச்சா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா கண்டிப்பாக நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் எம்ஆர்ஏக்கு வந்து ஒரு டீ ஒன்று வாங்குங்க. ஒரு டீ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரியால். இது ரெண்டு ரியால் தானே ஒரு டீ வந்து ரெண்டு ரியாலு. ஆனால் வந்து நம்ம ஊரில் குடிக்கிற அதே டேஸ்ட்டு கொடுப்பாங்க, ஒரு மாற்றம் எதுவுமே வராது. நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் சரிங்களா? அதாவது ஏழு நாட்களும் இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கும் எம்ஆர்ஏ. ஆனால் வந்து பேக்கரி மட்டும், அதாவது டீ கடை, அந்த பேக்கரி ஐட்டங்கள் இது மட்டும் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கும். மற்றபடி ரெஸ்டாரண்ட் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது டைம் டு டைம் தான், அது ஓப்பன் க்ளோஸ். சரிங்களா?